மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் வந்து லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ராமச்சந்திரன் சொன்னதுனால வீராவும் மாறனும் ஒத்துமையாக வந்து போகிறாங்க. கல்யாணத்துக்கு வந்து கேட்ரிங் கான்ட்ராக்டர் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் குடுகுடுன்னு போயிட்டுருக்காங்க. ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னடா ஆட்டோ டிரைவர் நீ வந்து அப்படியே நெருங்கி பேசிக்கிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் தனி கதை, உனக்கு எதுக்குமா, வந்த வேலையை போய் பார்ப்போம். மாறா நீ சரியில்லை மாறா, என்னமோ பொண்டாட்டிங்கிற வீட்டுக்கார அம்மாங்கிற ஃப்யூச்சரில் ஆக போகிறல்ல. டேய் எப்பட்றா இன்னமும் இதே மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்க? கான்ஃபிடென்ட்டுமா கான்ஃபிடென்ட், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது. டேய் நான் எப்பட்றா உன்னை கல்யாணம் பண்ணுவேன், இப்போ வந்த வேலையை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே கல்யாண பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கியா, அவங்களுக்கும் பத்திரிக்கை கொடுத்து welcome பண்ணோம். இதெல்லாம் தெரியுமா உனக்கு முறையெல்லாம்? சார் அப்படியே வந்து நூறு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, முறையெல்லாம் வந்து சொல்கிறீங்க, அம்மாவும் சொல்லி தாண்டா விட்டுருக்காங்க, வாடா உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக நின்று நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணங்கிற மாதிரி தான் கான்ட்ராக்ட்காரங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருங்க ஒரு பத்து நிமிஷம் நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே எல்லாம் போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. ஆர்த்தி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது வச்சுக்கிறாங்க. எப்போதும் நான் கல்யாண பத்திரிக்கை வாங்கும்போது இது மாதிரி பூஜை கும்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் நினப்பேன். பரவாயில்ல நீங்கள் சாமி கும்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது ஃபஸ்ட் டைம் இல்லை, செகண்ட் டைம் இல்லை, ஏகப்பட்ட வாட்டி நானும் வீரா வந்தால் கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக இருக்காங்க. பாத்தியா அவர் என்ன சொன்னார்னு? அவர் என்னடா சொன்னார், ஒன்றும் புரியலையே. உனக்கு புரியிறப்ப கண்டிப்பாக புரியுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கல்யாண பத்திரிக்கை வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னது இது எங்கள் கல்யாண பத்திரிக்கையா, ஏன் கல்யாண பத்திரிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வீரா. அந்த இடத்துல என்னம்மா சொல்கிற, நம்ம கல்யாண பத்திரிக்கைன்னு சொல்ல வேண்டியதானே மாறன் வந்து அழுத்தி சொல்கிறாங்க. பரவாயில்லையப்பா, இந்த வயசுல நீ இவ்வளோ ப்ராட் மைண்டாக வந்து யோசிக்கிற, சூப்பர் சார் எப்படி சொல்கிறாரு அது மாதிரி ஏற்றுக்குமா நம்ம கல்யாண பத்திரிக்கை. இல்லைங்க ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நிறையாவே இருக்குது. இவன் சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கான், இவனுக்கு எனக்கும் கல்யாணமே இல்லை, சும்மா வந்து எனக்கு துணையாக வந்த பையன், நீயே சொல்லிட்டல்ல துணையாக வந்த பையனை, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அவங்க எப்போதும் புரியாத மாதிரி தான் பேசுவாங்க. கல்யாணம் பாருங்கள், டேட்டை பாருங்கள், உங்களோட அவைலபிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ இந்த டேட் ஃப்ரீ தான் தம்பி, என்னென்ன சாப்பாடுலாம் வைக்கணும்னு சொல்லுங்கள், ஜமாச்சிருவோம். விருந்து பெரிய வாழை இலையில் ஏகப்பட்ட டிஷ்லாம் இருக்கணும், தொட்டுக்கிறதுக்கே வந்து அவ்வளோ கிராண்டியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று எங்கெங்கே வேணும்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வீரா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, யாருடா காசு கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அப்பா தான் கொடுக்க போகிறாரு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, அதான் மாப்பிள்ளையோட அப்பாவே பணம் தரேங்கிறாருல்லம்மா, சும்மானு இருமா. இல்லைங்க சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லும்போது, நான் சொன்ன மாதிரியே கிராண்டாக பண்ணியிருக்கேங்கிற மாதிரி மாறன் சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வந்து வராங்க.
என்னமோ ஒன்றுடா உன்னோட நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாக்கெட்லேருந்து கர்ச்சிப் வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து தாலி வந்து கீழே விழுந்துருது. டேய் என்னமோ கீழே விழுந்துச்சு பாடுறா அப்படின்னு சொல்லும்போது தாலி எடுத்து வீரா முன்னாடி வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல மாறன் செம கியூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் என்னடா தாலியோட சுற்றிக்கிட்டு இருக்க? ஆமாம் என்னோட லவ்வர் கழுத்தில் தாலி கட்டலாம் தான் இருக்கேன், இந்த தாலி எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து காட்டுறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்னை என்றைக்குமே லவ் பண்ணதே இல்லையடா, எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் வந்ததே இல்லையடா அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து எத்தனை வாட்டி சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இல்லை உன் மனசில் என்னை பற்றி இருக்கிற எண்ணம் கூடிய சீக்கிரம் காதலாக மாறப்போகுது, இல்லை காதலாக மாறி இருக்கும், நீ நடிக்கிற. டேய் நான் தான் இல்லைன்னு சொல்கிறேனேடா, அப்படி இருக்கும்போது எப்படா காதலாக மாறும், ஏன்னா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. நீ என்ன வேணா நினச்சிக்க, நான் உன்னை தான் மனசில் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் உன்னோட எண்ணெல்லாம் மாறி பாரு என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லும்போது, டேய் ஏன்டா அப்படி படுத்திக்கிட்டு இருக்க, நான்லாம் எதுவுமே சொல்லவே இல்லையடா, நீ கண்டிப்பாக என்னை தான் பிடிச்சிருக்குன்னு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டும் போது நான் உனக்காக ஆசை ஆசையாக வாங்கின தாலியை தான் உன் கழுத்தில் கட்ட போகிறேன், சரியா? நீ வந்து சம்மதம் மாறன் வந்து எனக்கு ஹஸ்பண்டாக வரதில்லைன்னு கண்டிப்பாக சொல்ல தான் போகிற. டேய் முடிவே பண்ணிட்டியா? ஆமாம் நீ சும்மா சும்மா இது மாதிரி கடுப்பேற்றிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கேன், இப்பயே பொசுக்குன்னு தாலியெல்லாம் கட்டிடுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் தம்பி தாலியோட வந்துகிட்டு இருக்க, நடவடிக்கையே சரியில்லை, பத்து அடி முன்னாடி போ. இல்லையே நான் வேணா பின்னாடி வந்துட்டா. பின்னாடி வரதா? இவன் முன்னாடி போனாலும் பிரச்சனை, பின்னாடி வந்தாலும் பிரச்சனை, கூடையே வச்சுப்போம், சரி நீ பேசாம கூடையே வா சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நீ தான் பயப்படுற, உன்னோட சம்மதம் இல்லாமலாம் தாலியெல்லாம் கட்டிட மாட்டேன், நானும் ஒரு ஜென்டில்மேன் தான் பாடுறா அப்படின்னு சொல்லி வீரா வந்து அட்டகாசமாக காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கல்யாண பத்திரிக்கைலாம் வந்தோடனே சாமி ரூமில் வச்சு பூஜை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணிலேருந்து எல்லாரும் சம்மந்தி கல்யாண பத்திரிக்கையெல்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரவாயில்ல பத்திரிக்கை கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குன்னு ராம ராமச்சந்திரனை வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. உடனே ராமச்சந்திரன் பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து ராகவன் இருக்கிறப்ப ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ராகவன் வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்பா என்னப்பா நடக்குது இங்கே, எனக்கு சுத்தமாக வந்து ஒன்றுமே பிடிக்கலப்பா. ஏற்கனவே வந்து பத்து பவுன் எடுப்பாங்கன்னு சொன்னேன், அவங்க நாற்பது பவுன் கிட்டே எடுத்திருக்காங்க. இப்படியே போச்சுன்னா அவங்க மாப்பிள்ளையும் கூட வந்து ஆசைப்பட்டு தான் அவ்வளோ ரூபாய்க்கு வந்து செலவு வந்து வச்சிருக்காப்புல. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. டே பரவாயில்லடா, இருபத்தாறு இருபத்தேழு லட்சம் தானே, வீரா தங்கமான பொண்ணு. அப்பா வீராக்கு செலவு பண்ணுறதுல பிரச்சனை இல்லைப்பா, நம்மளா வந்து ஆசைப்பட்டு செய்யணும், வீராக்காக செஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல. கண்மணிக்கிட்ட பத்திரிக்கை காட்டுனோன்னே கண்மணிக்கிட்ட பத்திரிக்கை காட்டுறாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரிய அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து சொன்னதால அமைதியாயிட்டாங்க. கண்மணி பத்திரிக்கை வாங்கணும் வாங்கி பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல. ஏன்னா அவங்களுக்கு மாறன் பேர் இல்லைன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பார்க்குறாங்க. ஃப்ரெண்ட்லேயே பார்த்தா மாறன் பேரை வந்து பெருசாக வந்து ஜெயலட்சுமி போட சொன்னதுனால அந்த இடத்துல போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து நம்ம கண்மணிக்கு தூக்கி வாரி போடுற மாதிரி காட்டுறாங்க.